காற்றில் நான்கு புள்ளி ஒன்று காற்றில் மாசுபடுத்தும் கார்பன் மோனாக்சைடு அதிகமாக வெளியிடப்படுவதால் மனித உடலில் ஆக்சிஜன் தப்பலின் அளவு குறைந்து உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதில் கீழே குறிப்பிட்ட எந்த மாற்றம் சரியானது என்பதை குறிப்பிடுக. அது நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு முதலில் ஏ, உடலில் மனித உடலில் உள்ளிழுக்கப்படும் போது கார்பன் மோனாக்சைடு கார்பன் டை ஆக்சைடாக மாற்றப்படுகிறது. ஏ. பி, ஆ ஆக்சிஜனுடன் ஒப்பிடும்போது உள்ளிழுக்கப்படும் கார்பன் மோனாக்சைடு ஹீமோகுளோபினுடன் அதிகமான ஈடுபாட்டை கொண்டுள்ளது. ஆப்ஷன் சி, உள்ளிழுக்கப்படும் கார்பன் மோனாக்சைடு ஹீமோகுளோபினுடைய வேதியியல் கட்டமைப்புகளை அழிக்கிறது. அதுக்கு பிறகு நான்காவதாக இ, உள்ளிழுக்கப்படும் கார்பன் மோனாக்சைடு மூளையில் உள்ள சுவாச மையத்தை மோசமாக பாதிக்கிறது. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ள இது சரியான ஆப்ஷன் ஆக்சிஜனுடன் ஒப்பிடும்போது உள்ளிழுக்கப்படும் கார்பன் மோனாக்சைடு ஹீமோகுளோபினுடன் அதிகமான ஈடுபாட்டை கொண்டுள்ளது. இதுதான் சரியான ஆன்சர். ஆ தான் சரியான ஆன்சர். நன்றி.